அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸாகவே இருக்குது இந்த லேண்டுக்கு. இப்போ மேலும் இதுக்கான சில தகவல்கள் கூட ஒவ்வொரு ஏரியா வாரியாக வீடியோவாக எடுத்து பதிவிடுறேன். அதை கொஞ்சம் நல்லா கவனித்து பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா, காரியாபட்டியிலிருந்து 20வது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இதுக்கு எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரியாபட்டி டு நரிக்குடி ரோட்டில் தோராயமாக ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் பார்த்திங்கன்னா முழுக்க செம்மண் நிலம், ரொம்ப அருமையான செம்மண். மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 37.5 ஏக்கர், 37.5 ஏக்கர் இது மொத்த பரப்பளவு. இது 3 பேருடைய ப்ராப்பர்ட்டிங்க, 3 கையெழுத்து தனித்தனியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ஒரே ஆள்கிட்ட என்னோடய கைவசத்தில் இந்த ப்ராப்பர்ட்டியானது கைவசம் இருக்குது. யாருக்காவது இது தோட்டம் போடுறதுக்கான தேவைகள் இருக்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி விவரங்களை கேளுங்க. சைட்டு விசிட்டுக்கு வாங்க, மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 37 ஏக்கரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, 30 ஏக்கர் கம்ப்ளீட்டாக ஃபென்சிங்கோடு இருக்குது. ஃபுல்லாக பைப் ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கு, 3 போர் இருக்குது. சோலார் சிஸ்டம் தான். இபி சர்வீஸ் எடுக்கலை, ஏன்னா இபி சர்வீஸ் எடுக்காமல் இருக்குது. ஒரு நல்ல ஒரு அருமையான தோட்டம் அமைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான இடங்க இது. அந்த சோலார் சிஸ்டத்தோட வீட்டை அதை நல்லா ஜூம் பண்ணி கூட காமிச்சிருப்பேன். இது மாதிரியான சிஸ்டமேட்டிக்காக ஒரு 4 வீடு இருக்குது. ஒரு வீட்டில் வந்து 2 ஃபேமிலி தங்குறது மாதிரியான விஷயம், கிட்டத்தட்ட ஒரு 8 ஃபேமிலி தங்கிக்கலாம். அது மாதிரியான ஒரு பர்பஸில் இதெல்லாம் அமைச்சு தயாராக வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ நடைமுறையில் செயல்பாட்டில் இல்லை. உங்களுக்கு நிலத்தின் அடிப்படையில் இந்த வியாபாரத்தை நம்ம செய்து கொடுக்கலாம். அவங்க செல்லர் சைட்லேருந்து ஒரு ஏக்கர் வந்து 6 லட்ச ரூபா அவங்க கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உட்காந்து பேசிக்கிட்டு நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் இந்த நிலத்தை நம்ம கொடுக்கலாம்.
இதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா தார் ரோட்டு முகப்பில் இருந்து உங்களுக்கு 40 அடி பாதை தனியாகவே நிலத்துக்கு வாங்கியிருக்கு. அது ரொம்ப தூரம் இல்லைங்க. தார் ரோட்டை விட்டு கீழே இறங்கும்போது ஒரு தண்ணி போகிறதுக்கான ஒரு வாய்க்கால் இருக்குது. வாய்க்காலை பாலம் போட்டு கொடுத்துருவாங்க, மண் பாதை போட்டு கொடுத்துர்லாம். உங்களுக்கு அப்படியே நீங்கள் கண்டினியூவில் இந்த லேண்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிறலாம்.